அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம் நானு உங்கள் ரவிக்குமா ஒரு தகவல் ரீப்பில்லை ஜியோ பாலிடிக்ஸ் இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் ஒன்று சொல்கிறதுக்கு இல்லை பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானோட பிரச்சனை ரெண்டாவது ஹாங்காங் திடீர்னு வெளிநாட்டிலிருந்து ஒரு ஃபோர்ஸ் ஏதாவது ஒன்று பண்ணாங்கன்னா ஒரு புதிய லா போட்டிருக்காங்க அதாவது சீனா பிரிப்பதற்கான யுக்தின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க அங்கே ஒரு பெரிய பிரச்சனை சைப்ரஸ் எங்கே தாங்க இருக்குது அப்படின்னு துருக்கி அதிபர் இரடகன் அவர்கள் சொன்னோன்னே கிரீஸ் வந்து கொதித்து தெளிஞ்சிருக்கிறாங்க எழுந்திருக்காங்க அதுக்கான விளக்கங்களை கேட்டுருக்காங்க அர்மீனியா அசர்பைசான் யுத்தத்துக்கான டேட்டை குறிச்சிட்டாங்க இந்த வீக் எண்டுக்குள்ளே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கிற யுத்தம் ஏன்னா அன்றைக்கி தான் நல்ல நாள் இருக்குது நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கிறோன்ற மாதிரி இன்றைக்கி ஆஃபீஸில் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அசர்பைசான் ஸோ அந்தளவுக்கான காரணங்கள் என்ன அதை தாண்டி துருக்கி ஈராக்கில் இருக்கக்கூடிய குர்திஸ்தான் பகுதியை நாங்கள் அட்டாக் பண்ண போகிறோம் ஆக்கிரமிக்க போகிறோன்ற மாதிரி வந்து என்ன எங்களுடைய பாதுகாப்பு கருதி நாங்கள் ஆக்கிரமிக்க போகிறோன்ற அளவுக்கு சொல்லியிருக்கோம் இவ்வளோ சம்பவங்களையும் இது இல்லாமல் நம்ம இஸ்ரேல் காசானுடைய சம்பவத்தையும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக ஷார்ட்டாக வரைபடத்தோட அளவுக்கு உங்கள்கிட்ட புரிய வைக்க முடியுமோ நான் புரிய வைக்கிறேன் இன்றைக்கி ஒரு கிளாஸுக்குள்ளே போக போகிறோம் நம்ம ஸோ வகுப்புக்கு தயாராக இருங்க வீடியோ கொடுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க மறக்காமல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க வீடியோ கொடுக்கலாம் ஃபஸ்ட்டு நம்ம பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானோட இஷ்யூ பேசிடலாம் நேற்றைய தொடக்கம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம் தாலிபானுடைய கமாண்டர் குஷானி அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணிவிட்டு நாங்கள் வாருக்கு தயாராக இருக்கோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்று வார்க்கு அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நாங்கள் மறுபடியும் எங்கள் டியூர் அண்ட் லைன் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த டியூர் அண்ட் லைனை நாங்கள் மறுபடியும் நாங்கள் பிடிக்க போகிறோன்ற அளவுக்கான ஒரு வார்னிங்கே கொடுத்துருக்காங்க குறிப்பாக ஆப்கான் தாலிஸ்தான் தாலிபான்கோட மிலிட்ரி ஃபோர்ஸஸ் எல்லை பகுதியில் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே இருக்காங்க அதுக்கான வீடியோ பதிவுகளை உங்ககிட்ட அடிக்கடி காட்டுறேன் நான் பாருங்கள் எல்லா வீடியோ பதிவுகளும் பிரத்யோக வீடியோ பதிவு எடுத்து உங்களுக்காக அந்தந்த பகுதியில் பார்த்துட்டுக்கோங்க அப்படியே சைடில் கொஞ்சம் பார்த்துக்கோங்க பாகிஸ்தானில் இருக்கிற மாதிரி நினைச்சிக்கோங்க இப்போ பாடுற பகுதியில் இதில் என்ன அப்படின்னா தாலிபானுடைய ஸ்போக் பர்சன் செய்தி தொடர்பாளர் ஜாப்லியன் முஜாஹித் இவர் ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருந்தாங்க ஸ்ட்ராங் பாகிஸ்தான் ஆர்மியை மிகப்பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறார் அதிகாலையில் மூணு மணிக்கு பாகிஸ்தானுடைய விமானம் போர் விமானம் எங்கள் நே எங்கள் பகுதிக்குள்ளே ஒரு தாக்கல் நடத்தினாங்க இந்த தாக்குதலில் மூன்று குழந்தைகள் அஞ்சு பெண்கள் வந்து அப்பாவி பெண்கள் வந்து இறந்து போயிருக்காங்க ஆனால் அவங்க கொடுத்த விளக்கம் என்ன சொன்னாங்கன்னா தெகிரிக்கிய தாலி பெண்கள் மீது தாக்கல் நடத்திட்டோம் அந்த தாக்குதல் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெற்று விட்டது அப்படின்னு சொன்னாங்க நேற்றைய அறிக்கையில் கூட நான் என்ன உங்கள் கிட்டே இதை வந்து இல்லை பாகிஸ்தான் தரப்பில் மாதிரி சொன்னல பாகிஸ்தான் தரப்பில் இறப்புகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தால் கூட இந்த பக்கமும் இறப்புகள் நிறையா இருக்குது ஆக்சுவலாக ஆப்கானிஸ்தானை விட பாகிஸ்தானில் இறப்புகள் இருக்குது இராணுவ இராணுவம் சேர்ந்த நபர்களே வந்து இறந்து போயிருக்காங்க அதை தாண்டி எங்கள் பக்கம் நீங்கள் தாலி பெண்கள் தாக்கல் நடத்துறன்ற பேரில் அப்பாவி பெண்கள் மீது தாக்கல் நடத்துகிறீங்கன்னா உங்களுக்கு என்ன தைரியம் இருக்கும் இதுக்கப்புறமும் நாங்கள் சும்மா இருந்தோம் அப்படின்னா அது எங்களுக்கான அர்த்தமே இல்லை ஸோ இத்தனை நாள் போனால் போதுன்னு சொல்லிட்டு அந்த டியூர் அண்ட் லைன் சென்டர் பகுதி இருக்குல்ல அந்த வரைபடத்தில் பாருங்கள் குறிப்பாக அந்த தாக்கல் நடத்தப்பட்ட பகுதியை உங்களுக்கு ரவுண்ட் பண்ணி காட்டியாச்சு இந்த பக்கம் தாக்குதல் அந்த பக்கமும் தாக்கல் நடத்துகிறாங்க இந்த பகுதியில் இதுக்கப்புறமும் நாங்கள் உள்ள நுழைய வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்னு சொல்லிட்டு வெகுண்டு எழுந்திருக்கிறாங்க பாகிஸ்தான் இராணுவம் வந்து ஓஹோ இந்த அளவுக்கு நீங்கள் தயாராகிட்டீங்களா நாங்களும் ஒன்றும் சாதாரண சலச்சாரலாம் கிடையாது நாங்களும் தயார் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க அமெரிக்கா தரப்புலேயும் விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க இதற்கான காரணங்கள் என்ன அவங்க நிலப்பகுதியில் தாக்கல் நடத்தியிருக்காங்க அதுக்கு பதில் தாக்கல் இருக்காங்க நாங்கள் உன்னிப்பாக கவனிச்சிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸோ எவ்வளோ நேரம் உன்னிப்பாக கவனிப்பாங்க அப்படின்னு தெரியல ஆனால் வந்திருக்கக்கூடிய வீடியோ பதிவுகள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஆப்கானிஸ்தானில் ஆக்ரோஷமாக இருக்கிறாங்க ஆக்ரோஷமானால் அவங்க நிலப்பகுதிக்குள்ளே ஒரு சில ஏழு பாகிஸ்தானுடைய அதாவது அவங்க மில்ட்ரினுடைய அங்கங்கே ஒரு கூடார மாதிரி அமைச்சு இந்த எல்லை பகுதியை பாதுகாப்பாங்க இல்லையா அந்த பகுதியிலாமே எங்களோட கட்டுப்பாட்டுக்கு வந்திருப்பதாக ஆப்கானிஸ்தான் சொல்கிறாங்க பாகிஸ்தான் மறுக்கிறாங்க பகுதியில் ஒரே கன்ஷூட் நடக்குது ஸோ இதையெல்லாம் தாண்டி ஃபைனலாக ஒரே ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க ஆப்கானிஸ்தான் என்னென்னா சமீபத்தில் பிரசிடென்ட் அவர்கள் ப்ரைம் மினிஸ்டர் அவர்கள் லெட்டர் ஒன்று எழுதியிருந்தாங்க லெட்டரையும் பாருங்க நீங்கள் ஜென்ரல் முனீர் அப்படின்னு சொல்லிட்டு சீஃப் ஆஃப் ஆர்மி ஸ்டாஃபுக்கு ஒரு லெட்டர் ஒன்று எழுதியிருந்தார் ப்ரைம் மினிஸ்டர் அதாவது கொஞ்சம் சம்பளம் போடுறதுக்கு பணம் இல்லை இன்டர்நேஷ்னல் மானிட்டரிங் ஃபண்டு கிட்ட கேட்டுட்ருக்கோம் இந்த காஷ்மீர் இஷ்யூ வேறு நம்மளுக்கு சேஃப்கார்டாக கொஞ்சம் இல்லாதனால கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம் அந்த காஷ்மீர் இஷ்யூவும் சரி மீது எல்லாத்தையும் கொஞ்சம் சேஃபாக பார்த்துக்கோங்க பணம் வரலன்றதுக்காக சம்பளம் போடலன்றதுக்காக கொஞ்சம் எதுவும் மனசுக்கு கோச்சிக்காதீங்க வரும் இன்டர்நேஷனல் மானிட்டரிங் ஃபண்டு வந்து அவங்களுக்கு நான் சேர்த்து கூட போட்டுறேன்ற மாதிரி ஒரு லெட்டர் ஒன்று எழுதியிருக்காங்க அதற்கு ஆப்கானிஸ்தான் என்ன சொல்கிறாங்கன்னா போய்ட்டு சம்பளம் போடுற வழியை பாருங்கள் சம்பளத்துக்கே வழி இல்லையா ஓடி வந்து தாக்குதல் வேறு நடத்துகிறாங்களாம் இப்போ ஓரமாக போய் பேசுங்க அப்படி அதாவது இது எல்லாமே நான் சொன்ன இந்த ட்விட்டர் எக்ஸ்தலத்தில் அவங்களுடைய முக்கியமான அமைச்சகம் சார்பாகவே இந்த லெட்டரை டேக் பண்ணி வெளியிட்டிருந்தாங்க சம்பளம் போகிறதுக்கே வக்குல இதில் வேற தாக்குதல் வேறையா அப்படின்ற மாதிரி வந்து ஆப்கானிஸ்தான் வந்து பாகிஸ்தானை ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க ஆக்சுவலாக ரியல் ஃபேக்ட் என்ன அப்படின்னா பாகிஸ்தான் பொருளாதாரத்தை விட ஆப்கானிஸ்தான் பொருளாதாரம் கொஞ்சம் பரவாயில்ல நல்லா அதனால அவங்க வந்து நக்கலாக சொல்கிறாங்க சமீபத்தில் கூட இதுவரை இல்லாத ஏழு பில்லியன் அளவுக்கான கடன்களை நாங்கள் கட்டியிருக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க அதுக்கான பதிவுகளோடு நம்ம பார்த்துருந்தோம் ஸோ அந்தளவுக்கு எங்கள்கிட்ட நிர்வாகம் எல்லாமே தெளிவாக இருக்கிறது இப்போ கூட நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கிறோம் பொருளாதார சூழ்நிலையும் சம்பளம் கொடுக்குற வழியை பாருங்கள் தேவையில்லாமல் வந்து எங்களை ஆட்டம் காட்டிகிட்டு இருக்காதிங்க பிடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி வந்து ஆப்கானிஸ்தான் ஃபைனலாக பாகிஸ்தானை எச்சரித்திருக்காங்க பாகிஸ்தானை விட்டு கொடுக்குற மாதிரி தெரியல ஸோ பார்க்கலாம் இது இன்றைய தகவல்கள் ஸோ தயார் நிலையில் தான் இருக்காங்கன்னு சொல்லிடலாம் இப்போ நம்ம நேராக ரஷ்யா விஷயத்தை நம்ம பார்த்துட்டு போயிடலாம் ஏன்னா ரொம்ப ஒரு அர்ஜென்ட்டான விஷயமாக இருக்கிறது அமெரிக்கானுடைய டிஃபென்ஸ்னுடைய தலைவர் லாய்டு அஸ்டின் அவர்கள் இன்றைக்கி ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார் ஏன்னா நிறைய மக்களுக்கு சந்தேகம் இருக்குது தேவையான அளவுக்கு பணம் கொடுக்க முடியல ஆயுதங்கள் கொடுக்க முடியல அதனால் நாங்கள் உக்ரைனை கைவிடோம் கை மாதிரிலாம் சொல்கிறாங்க அப்படிலாம் மனசை விட்டுறாதீங்க நாங்கள் இருக்கிற வரைக்கும் உக்ரைனை தூக்க விட மாட்டோம் அதில் எந்த மாற்றுக்கிறதையுமே இல்லை உக்ரைனை ஜெயிக்கி வச்சுட்டு தான் அமெரிக்காவுடைய மற்ற வேலைகள் அப்படின்னு சொன்னாங்க சரி நம்ம இதில் இன்னொரு ஆங்கிளில் பார்த்தலாம் ட்ரம்ப் அவர்கள் வந்துட்டார்னா நின்றும் ஏன்னா அவர் அது மாதிரி தானே பிரச்சாரம் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க நான் கூட உங்கள் கடை நிறைய தடவை சொல்லியிருந்தேன் இருந்தாலும் ஒரு சில சந்தேகங்களை எழுப்பியிருந்தோம் என்னென்னா எல்லாமே இப்போ அப்படி தான் சொல்லுவாங்க நாளைக்கு மாற்றம் வரும்போது அதாவது ஆட்சியை கைப்பற்றிட்டு இருந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா மாற்றம் வருமானம் வந்து விட்டது வரதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட நம்ம வந்துருவோன்ற அடிப்படையில் ஒரே ஒரு கேள்வி செய்தியாளர்களை கேட்குறாங்க அதை எப்படிங்க உங்களால் ஒரு நாளில் நிறுத்த முடியும் அப்போ புடின் அவர்கள் உக்ரைனுடைய பகுதி ஆக்கிரமிக்கப்படுறது சரிதான் நீங்கள் நினைக்கிறீங்களா நாளைக்கு வேறு ஒரு நாட்டுக்கு நீங்கள் என்ன மாதிரியான தீர்ப்பு கொடுப்பீங்க அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டதுக்கு சிம்பிளாக சொல்லிட்டார் நாங்கள் உக்ரைனுக்கு ஆயுதங்கள் கொடுக்க மாட்டோம் அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை ஆனால் புட்டினு உக்ரைனுடைய பகுதியை ஆக்கிரமிக்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இது எப்படி பாசி இது ஆயுதங்கள் கொடுக்க மாட்டோம் டெஃபினட்டா ஆயுதங்கள் உக்ரைனுக்கு கொடுக்க மாட்டோம் ஆனால் அந்த ஆனால்னு போட்டு ஒரு ஸ்கெட்ச் எடுத்து அப்போலாம் நம்ம எக்ஸாம் எழுதும்போது ஒரு அண்டர்லைன் பண்ணுவேன் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்னு சொல்லிட்டு அந்த இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டுக்கு வந்து அண்டர்லைன் போட்டுட்டு புடினவர்களை இங்கே நான் அலோவ் பண்ண விட மாட்டேன் ஒரு டிஸ்ட் வச்சுட்டாரா அப்போ இத்தனை நாள் இருந்த அந்த மனமாற்றம் தேர்தல் நெருங்கும் போது இன்னும் கொஞ்சம் மாற்றம் வந்து விட்டதா அதை விட இன்னொரு மாற்றம் உங்களிடம் கூறுகிறேன் சரி அந்த இதை விட்டுட்டாருன்னா கூட அலெக்சி நாவல் எதிர்கட்சியோட தலைவர் இறந்ததற்கும் புட்டின் அவர்களுக்கு தொடர்பு இருக்கா அப்படின்னா மேபி மே நாட் பி இருக்கலாம் அதன் அடிப்படையில் கட்டி என்னுடைய அனுமானத்தின்படி அவருக்கு தொடர்பு இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன் அது வந்து உண்மையுக்கும் நான் சொல்ல விரும்பலை ஆனால் இருக்கலாம் அப்படின்ற அடிப்படையில் சொல்கிறேன்னு இருக்காங்க முடிச்சிட்டாங்களா ரெண்டு காரணங்கள் ஸோ ட்ரம்ப் வந்து அவர்கள் வந்தாலும் பெரிய அளவுக்கான மாற்றங்கள் நிகழும்மா அப்படின்னா அதை நம்ம அப்படியே ஒரு கொஷின் மார்க் போட்டு அந்த இடத்துல ஒரு டாட்டை வச்சுட்டு அடுத்து நம்ம சம்பவத்துக்கு போயிடலாம் போலந்து ஜெர்மனி என்ன பண்ணிட்டாங்க ஒரு பெருசாக உருவாக்கிட்டாங்க உக்ரைனை காப்பாற்றுறதுக்காக இன்டர்நேஷ்னல் ஆர்ம்டு வெஹிக்கல் கோலேஷன் அதாவது ஒரு ஹப் மாதிரி எல்லா விதமான எல்லா வெஸ்டர்ன் ஆட்கள் கொடுக்கப்படுகிற மொத்த இன்டர்நேஷ்னல் ஆர்மிடு வெஹிக்கிலும் ஒரு ஹப் மாதிரி கிரியேட் பண்ணி இவங்க இங்கே என்ன பண்ணுறாங்க எல்லாம் கவுண்ட் பண்ணி கரெக்டாக உக்ரைனு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு திட்டத்தை வகுத்து இருக்கிறாங்க யார் போலந்தும் ஜெர்மனியும் மறந்துடக்கூடாது நம்ம சரி இதில் என்னடாது அவங்களுக்கு மட்டும் நல்ல பேர் போய்ட்டு ஐயா வரேன் ப்ளீஸ் என்னையும் சேர்த்திக்கோங்க அப்படின்ட்டு யூகே இத்தாலி ஸ்வீடன் ஓடி வந்து கெஞ்சுறாங்க இப்போ யாருக்கிட்ட போலந்துக்கிட்டேயும் ஜெர்மனிக்கிட்டேயும் நாங்களும் நியூ ஆஃப் டேங்க்கு மீது எல்லாமே வந்து இன்ஃபார்ட்ரி ஃபைட்டிங் வெஹிக்கெல்லாம் நிறையா கொடுக்குறோம் ஒன்று மாதிரி சொல்லியிருக்காங்க இப்போ ஜெர்மனியும் போனது யோசனை மாட்டாங்க சேர்த்திக்கலாமா இல்லை வேண்டாமா சரி சரி நாங்கள் பார்த்து சொல்கிறோன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க இவங்க பில்டப் தப்போ முடியலையா இறைவா எங்களை காப்பாற்றுன்ற தான் சரி இருந்தாலும் உக்ரைனுக்கான உதவிகள் தொடர்ந்து செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க நம்ம சும்மா ஒரு நக்களுக்கு சொன்னால் கூட ஓரளவுக்கு நான் அவங்க வந்து செஞ்சுட்டு தாங்கிறாங்க உக்ரைன் இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் மாற்று சேல்ஸ் வந்து இறங்கி யார் செக் ரிப்பப்ளிக் எங்கேயோ வந்து பிடிச்சி பத்தாயிரம் இல்லை ஒரு லட்சம் மாற்றிய சேல்ஸு கூட கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க நேற்று பிரசிடெண்ட் அதிபராக பதிவேற்றுக்கிட்ட புட்டின் அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க நாங்கள் அதோட ஃபோர்ஸ் இன்னும் கொஞ்சம் நாங்கள் ஸ்ட்ராங் பண்ண போகிறோம் ஃப்யூச்சருக்காகவும் வெஸ்டர்ன் நாடுகளுடைய மிரட்டலை சமாளிப்பதற்காகவும் அது இல்லாமல் தொடர்ந்து எங்கள் நிலைப்ப நிலப்பகுதியில் உக்ரைன் டெரரிஸ் நடவடிக்கையில் மிகப்பெரிய அளவுக்கு ஈடுபட்டு இருக்காங்க வெஸ்டர்ன் நாடுகளோடு சேர்ந்து தீவிரவாதிகளாக மாறிவிட்டார்கள் அந்த தீவிரவாதிகளின் தாக்குதல்களை முறியடிப்பதற்காக எங்களை நாங்கள் பெரிய அளவுக்கு இந்த தாக்குதலை முன்னெடுக்க போகிறோம் அதை ஃபெயில் பண்ண போகிறோன்ற அளவுக்கு ஒரு வார்னிங்கை கொடுத்துருக்காங்க ஏன்னா சமீப காலமாக கடந்த மூன்று நான்கு நாட்களாக ஒரு வாரமாகவே பார்த்தோம் அப்படின்னா நான் ஒரு நாள் முன்பு கூட சொல்லியிருந்தேன் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய நிலப்பகுதிக்குள்ளார போயிட்டு எத்தனை டோட்டலாக பதிமூணுலேருந்து பதினாலு எண்ணெய் கிணறுகளை தாக்கல் நடத்தியிருக்காங்க தொடர்ந்து ட்ரோன் தாக்கல் பெரிய அளவுக்கு முயற்சி செஞ்சுருக்காங்க இன்று கூட நூற்றி இருபத்தெட்டு மில்லியன் அளவுக்கு திரும்பி ட்ரோன் வாங்குகிறாங்க பர்ச்சேஸ் பண்ணுறாங்க இது எல்லாமே ட்ரோன் மட்டுமே மிகப்பெரிய அளவுக்கு கை பண்ணி தாக்கல் நடத்துறதுல ரொம்ப முனைப்பாக இருக்கிறாங்க இப்போ ஒரு நாளைக்கு முன்னாடி ஃப்ரான்ஸ் அதிபர் மேக்கரன் வேறு அவர்கள் வந்து ரொம்ப அப்படி வெறியாக பேசி மொத்த உலக நாடுகளையும் திரும்ப வச்சுட்டார் ஆஹா என்னடா அந்த மனுஷன் இவ்வளோ வெறியாக இருக்கிறாரு கூல்டவுன் கொட்டசாமின்னு சொன்னால் கூட கூல்டவுன் ஆகலை அதனால் சீனானுடைய அதிபர் சிஜிபிங் ஜிபிங் அவர்கள் என்ன பண்ணுறாரு இந்த மே மந்த்து எண்டுக்குள்ளார் ஃப்ரான்ஸுக்கு நேராக போகிறாரு ஃப்ரான்ஸுக்கு போயிட்டு அங்கே பேச்சுவார்த்தை நடத்துகிறாராம் குறிப்பாக ஃப்ரான்ஸுக்கிட்டேயும் சுவிட்சர்லாந்துக்கிட்டேயும் அங்கே ரஷ்யன் சமிட் ஒன்று நடக்குது ஆக்சுவலாக இந்த சமிட்டில் நீங்கள் வந்து ஃப்ரான்ஸை அழைக்கணும் ஃப்ரான்ஸை அழைச்சி உக்ரைனையும் அழைச்சி நேருக்கு நேராக நம்ம பேச்சுவார்த்தை நடத்தணும்னா இது வந்து ஒரு அமைதிக்கான தீர்வு கிடைக்கும் இதை பற்றி பேசுவதற்காக அதாவது யூரோப் யூனியன் நீங்கள் ரஷ்யாவை அழைத்து தான் ஆக வேண்டும் அப்படி இல்லைன்னா நாங்கள் சீனா அந்த சமீட்டுக்கு வரமாட்டோம் சுவிட்சர்லாந்தில் நடக்கூடிய அந்த ஈரோ சமீட்டுக்கு நாங்கள் வரமாட்டோன்ற அளவுக்கு ஒரு எச்சரிக்கை மாதிரி அதாவது சீனா வந்து எச்சரிக்கை என்ன ஒரு அட்வைஸ் மாறியுமா அல்லது எப்படினாலும் எடுத்துக்கலாம் ஆக்சுவலாக அவர் போய் சொல்வதற்கான பொலிட்டிக்கல் ரீதியான காரணங்கள் என்ன மெயின் ரீசனாக பார்த்தோம் அப்படின்னா உக்ரைனும் சரி யூரோப் யூனியனும் சரி அமைதி ஏற்படும் அமைதி ஏற்படும்ன்ற வா ஒரு சித்தாந்தத்தை அவங்க உருவாக்கவே இல்லை ஒன்று ரெண்டாவது என்னென்னா இப்போ சீனா நான் வந்து அமைதி ஏற்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க இப்போ துருக்கி நான் வந்து அமைதி ஏற்படுத்துகிறேன்னு சொல்கிறாங்க ஆனால் அதுக்கு யூரோப் யூனியனும் சரி உக்ரைன் என்ன சொல்கிறாங்கன்னா அமைதி ஏற்படுத்தலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆனால் ஆஃபன் அண்ட் தரப்பான ரஷ்யா வந்து எங்கள் டேபிளில் உட்காரக்கூடாது உக்ரைன் மட்டும்தான் ஒரு பக்கம் உட்காந்துருக்கணும் அந்த மாதிரி ஒரு பேச்சுவார்த்தைனா நாங்கள் அமைதிக்கு வரோம்னா யார் வருவாங்க இல்லை எந்த நாட்டாமையால் தான் முடியும் நாட்டாமல் சொம்ப வச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துருக்க வேண்டி தான் பிராந்து கொடுத்த அவங்க வந்து அவங்க மட்டும்தான் வரணும் எதிர்த்தரப்பு வந்து இந்த மரத்தடியில் வந்து நிற்கவே கூடாது ஆனால் தீர்ப்பு கொடுக்கணுன்னா எந்த நாட்டாமையால் முடியும் யாராலுமே முடியாது அதனால இது ப்ராக்டிக்கல் இம்பாசிபிள் அவங்களையும் கூப்பிடுங்க ஒரு வார்த்தை இல்லைனாலும் இன்னொரு வார்த்தை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கான வா நிறைய வாய்ப்புகள் இருக்குது நாங்களும் வந்து அந்த நெகோசியேஷனில் உட்காருறோம் எல்லாமே முடிச்சிடலாம் அப்படின்ட்டு ஒரு ஒரு ப்ரெஷராக இல்லை ஒரு ரெக்வஸ்ட்டாக அதன் அடிப்படையில் போயிட்டு மூவ் பண்ணுறாராம் சிஜிபிங் அவர்கள் ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் விடுவாங்களா பாஸ் விடுவாங்களா ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகிறதுன்னு ஆனால் எங்கள் பேச்சுவார்த்தைன்னு தான் ரெண்டு பேரும் வரணுங்க அது எப்படி உங்கள் ஒருத்தரை மட்டும் நடத்தி அந்த பேச்சுவார்த்தையை முடிக்கணுன்றதில் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்கன்றது புரியல அது எப்படி முடியும்னு புரியல சரி ஓகே இருந்தாலும் இன்று ஒரு வார்த்தை வந்து சொல்லிட்டாங்க கியூ பத்திரிக்கைகள்லாம் நாங்கள் யூரோப் சேருவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் இறங்கிட்டுருக்குறோன்னு சொன்னதுக்கு யூரோப் யூனியன் நீங்கள் வேறு எங்களுக்கே வேலைகள் ரொம்ப அதிகமாக இருக்குது எலெக்ஷன் வேறு அப்போ அடிக்கடி வந்துட்டுருக்கு அதனால் எலெக்ஷன்லாம் ஒரு வருஷம் போகட்டு பொறுமையாக உக்ரைன் ஒன்றும் அர்ஜென்டெலாம் இல்லை இங்கே தானே இருக்கிற நம்ம பையன்தான் நீ சேர்த்திக்கு நம்ம ஒன்றும் கவலைப்படாது பொறுமையாரு அஞ்சு பில்லியனுக்கான உதவிகளெல்லாம் கொடுக்குறது தயாராக அதை பாரு பணத்தை எப்படி செலவு பண்ணுறது என்ன வாங்குறது நாட்டை காப்பாற்றுற வழி இப்போ யூரோப்பியன் பொறுமையாக கூட சேர்ந்துக்கலாம் போ அப்படின்னு கன்வின்ஸ் பண்ணி திரும்பி வந்து உக்ரைன் அனுப்பிச்சிருக்காங்களாம் ஆனால் இதில் என்ன ஒரே கன்ஃபியூஷன் அப்படின்னா இப்போ ஜோசப் போரல் யூரோப்பியனுடைய ஃபாரின் பாலிசியோட தலைவர் ஜோசப் போரல் அவர்களுக்கு ஒரே டவுட்டாக இருக்குங்க எப்போ நம்ம கூட்டத்தை கூட்டினாலும் யூரோப்பியனில் இருக்கக்கூடிய இருபத்தாறு நாடுகள் என்ன சொல்கிறாங்கன்னா ஆமாம்மா ரஷ்யாவுடைய சொத்துக்களை முடக்கி உக்ரைனுக்கு ஆயுதங்கள் வாங்குறது கொடுத்துறோன்றாங்க ஆட ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ரஷ்யாவும் போலந்தும் சார் ரஷ்யா அந்த ஃப்ரான்ஸும் போகலந்தும் ஒரு அக்ரிமெண்ட்டு க்ரியேட் பண்ணுறாங்க ஒரு அதாவது முடக்கப்பட்ட சொத்துக்களை நம்ம ஆயுதங்கள்லாம் வாங்கி கொடுத்துடணும் சத்தியபிரமான்லாம் இருக்கிறாங்க ஆட இது வரைக்கும் இருக்கிறாங்க ரெண்டு வருஷம் முடிஞ்சு போச்சு இன்னுமே வாயிலே சொல்லிட்டுருக்கிறாங்க ஏன் அதுக்கான அடுத்த ஸ்டெப்பு நகரமாட்டேங்குதுன்னு ஒரு கவலை தெரிவிச்சிட்டார் வராங்க ஆமாம் ஆமாம் சொத்தை முடக்கிட்டு ஆயுதங்கள் வாங்கி கொடுத்துடலாம்னு போயிடுறாங்க திரும்பி வராங்க ஆமாமா இது வந்து மூணு மாதத்துக்கு ஒரு தடவை நடக்குது எப்போ ரெண்டு வருஷமாக அதை பேசிகிட்டு இருக்கிறாங்க ரெண்டு வருஷமாக பேசி அதுக்கான தீர்வு ஏன் கிடைக்கலன்றது ஆதகமாக இருக்குதுன்னு இருக்கிறார் ஏன் தீர்வு கிடைக்கல வராங்க பேசுகிறாங்க போயிடுறாங்க அது மாதிரி தான் அந்த அடிப்படையில் தான் சொல்லியிருக்கிறாங்க ஸோ பார்க்கலாம் இதுக்கான தீர்வுகள் கிடைக்கல என்னென்னு தெரியல ரஷ்யானுடைய செனட்டர் புஷ்கோ என்ன சொல்லிட்டாருன்னா பைடன் அவர்கள் வந்து யுஎஸ் கிட்ட ஒரு லெட்டர் ஒன்று எழுதி இல்லைல்ல செனடருக்கிட்ட லெட்டர்லாம் எழுதி எனக்கு வந்து இந்த கடைசி தடவையாவது ஃபண்டு கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி விடுங்க உக்ரைனுக்கு அப்படின்னு கேட்டதுக்கு ஒரு சேலஞ்சாக கொடுத்தார் இப்போ நான் பைடனுக்கிட்ட நான் ஒரு தனி ஒரு பேப்பரோ இல்லை ஒரு வார்த்தையோ அவர் வந்து விடாமல் உக்ரைனில் ஒரு அஞ்சு சிட்டிஸ் அஞ்சு நகரங்களை வந்து எந்தெந்த நகரங்கள் அப்படின்றது தொ விடாமல் சொல்லிட்டாருனா நான் எந்த இடத்துல வந்து சைன் பண்ணிடுறேன் அப்படின்னு ஒரு திடீர்னு மேஜர் டிஸ்ட் வச்சுட்டார் பைடனுக்கு இந்த சோதனையை பற்றியாக உக்ரைனில் இருக்கக்கூடிய ஐந்து நகரங்களோட பேரை பார்க்காம எதையும் இது பண்ணாமல் ஓப்பனாக கேட்டோன்னே சொல்லிட்டாருனா நான் உடனே உட்காந்து சைன் பண்ணிடுறேன் எதுவுமே தெரியாது பணத்தை கொடு அதை கொடுன்னு சொன்னால் அப்படிலாம் முடியாது போங்க வரமா அப்படின்ட்டாங்க இது என்ன பெரிய சோதனையாக இருக்கிறது சரி பார்க்கலாம் அதை விட ஒரு ஷாக்கிங்கான சர்ப்ரைஸ் என்னென்னா யூரோப் யூனியனில் இருந்து வருகின்ற தானியங்களுக்கு இதுக்கப்புறம் வரி விதிக்கிறாங்களாம் இது யார் திரும்ப சொன்னது கியூ போஸ்ட்டு அதாவது உக்ரைனில் இருக்கக்கூடிய கியூ போஸ்ட்டு அவங்க பத்திரிகைகளே சொல்லியிருக்கிறாங்க இதுக்கப்புறம் யூரோப் யூனியனுக்கு யூரோப் யூனியனுக்கு கிட்டேருந்து வரக்கூடிய தானியங்களை வரி விதிக்கிறாங்கன்னு சொன்னோடனே இந்த தகவல் உங்களுக்கு ஷாக்காக இருக்கா இல்லையா அப்போ இத்தனை நாள் தடை வடை அப்படின்லாம் சுட்டுட்டு அப்போ இத்தனை நாளாக நீங்கள் ஆ தானியங்களை வாங்கிட்டு தான் இருக்கீங்க ஆனால் எந்த வழியில் வாங்குறாங்க எனக்கே ஷாக்காக இருக்குது அந்த தகவலை பார்த்துட்டு பின்னா வந்து தனது பகுதியை க்ளோஸ் பண்ணுறாங்க உக்ரைன் வழியாக வந்துட்டாலும் உக்ரைன்லேயும் போனதோட பகுதி ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடுறாங்க இன்னுமே பெரிய போராட்டம் தான் நடந்துட்டுருக்கு எந்த வழியில் வாங்குகிறாங்க இதுக்கப்புறம் ரஷ்யா கிட்டேருந்து வாங்கப்படக்கூடிய தானியங்கள் வரி விதிக்கிறாங்க இதனால் ரஷ்யா தானியங்கள் குறைந்து விடும் நம்மளுடைய தானியங்கள் பெருகி விடும்ன்ற நம்பிக்கையில் உக்ரைனுடைய பத்திரிகைகள் எழுதுகிறாங்க அப்படின்னாங்கன்னா ஒரு மர்மமாக இருக்குது போங்க என்னை யாரை நம்புறது அப்போ அப்போ பாஸ் அந்த பதினஞ்சு கட்டம் பதினாறாம் க பதினாறு கட்ட பொருளாதார பொறையில் என்ன இதெல்லாம் யார் ஏமாத்துறீங்கன்னு புரியலே சரி அதை விட இன்னொரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா வடகொரியா மட்டும் ஏழாயிரம் கண்டெய்னரில் வெடி மருந்துகளை அமைச்சிருக்குறாங்களாம் கண்டுபிடிச்சிட்டாங்க ஓரளவுக்கு இப்போ வந்து கண்டுபிடிச்சிட்டாங்களாம் ஐயா நீங்கள் கண்டுபிடிச்சாலும் சரி கண்டுபிடிக்கலும் சரி அவங்க தான் நமத்து போன பட்டாசு தீபாவளியில் நடைந்த நமத்து போன வெடி அல்லவா அனுப்புகிறாங்க அதுதான் வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டீங்களே அவங்க ஏழாயிரம் இல்லை அஞ்சு லட்சம் ஆயுதங்கள் அனுப்புனா கூட உங்களுக்கு யூஸ் தான் ஆர்ட்ரிஷியல்ஸ் அனுப்புனா கூட ஏன்னா எதுவுமே வெடிக்கல இல்லை சந்தோஷமாக இருங்க நீங்கள் தான் உங்கள் பத்திரிகையில் எழுதுறீங்க அந்த வெடிக்காத பட்டாசுக்கு எதுக்கு நீங்கள் விசாரணை வைக்கிறீங்க விமர்சனம் கொடுக்குறீங்கன்னு தான் புரியல ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம் இது அங்கே இருக்கக்கூடிய கலாநிலவரம் அப்படியே நம்ம ஹாங்காங்கிட்ட போயிடலாம் ஹாங்காங் என்ன பண்ணியிருக்காங்க ஒரு புதுசாக ஆர்டிக்கல் இருபத்தி மூணை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க நியூ லாவை வந்து கொண்டு வராங்க இந்த ஆப் ஆர்ட்டிகல் இருபத்தி மூணு என்ன சொல்ல வருது அப்படின்னா ஃபாரின் இன்ட்ரஃபன்சஸ் வேறு ஒரு நாடுகள் நம்ம நாட்டோட அரசியல்லையோ வேறு ஏதாவது நுழைந்தாங்க அப்படின்னாங்கன்னா அந்த நாட்டுடைய நபர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்போ வேறு நாடு அப்படின்னா அவங்க நேரடியாக சீனாவை தான் சொல்கிறாங்க சீனாவுடைய தலையீடு இப்போ யார் மூலியமாக ஏதாவது ப்ரெஷர் கொடுத்தாங்கன்னா இதுமான தண்டனைகள் கொடுக்கப்படும்ன்றாங்க ஆக்சுவலாக சீனா பார்த்திங்க அப்படின்னா இரண்டாம் உலக யுத்தத்துக்கு அப்புறம் சீனா தனது கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வராங்க இரண்டாம் உலக யுத்தத்துக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு யூகே கிட்டிருக்கு யூகே கிட்ட இருந்து கிட்ட போனது ஜப்பான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று நாற்பத்தஞ்சு இரண்டாம் உலகத்தில் திரும்பி விட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா சீன் யூகே கிட்ட கொடுத்தாங்க யூகே வேறு வழியே இல்லாமல் யார்கிட்ட கொடுத்துட்டாங்க சீனாக்கிட்ட கொடுத்தாங்க இப்போ சீனா ஒருங்கிணைக்கப்பட்ட டெரிட்டரியாக இருக்கிறாங்க ஆனால் ஹாங்காங்னுடைய நாணயம் வேறு ஒரு நாணயமாக தான் பயன்படுத்துகிறாங்க அது இல்லைன்னு சொல்ல முடியாது ஒரு சமீபத்தில் கூட நடந்த தேர்தலில் சீனாவுடைய நேரடியான தலையீடு இருக்குது சீனா இல்லாமல் ஹாங்காங் இல்லை அதுக்கான ஐம்பதோட செலிப்ரேஷன்லாம் பெரிய அளவுக்கு கொண்டாடினாங்க ஏன்னா சீனா இல்லாமல் இல்லைன்ற மாதிரிலாம் சொன்னாங்க அதை தாண்டி திடீர்னு இன்னைக்கு ஹாங்காங் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுத்தோடனே நாளைக்கு தான் நம்ம எதிர்பார்க்குறோம் இப்போ சீனா என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்ட்டு ஏற்கனவே தைவான் விஷயத்தில் சீனா மிகப்பெரிய கோவமாகிறது இப்போது இந்த ஒரு சந்தர்ப்பத்தை அமெரிக்கா கரெக்டாக பயன்படுத்திகிட்டு இருக்கோம் ஓடி வந்து கோழி அமுக்கிற மாதிரி அமுக்குவாங்க தங்கங்களே இந்த ஆர்டிக்கல் இருபத்தி மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிங்க நீங்கள் தான் எங்களுக்கு தேவைன்னு இருவாங்க சரி அதை விட இன்னொரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று அதாவது அவர்கள் இரண்டு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கார் ஒன்று சைப்ரஸை பற்றி சொல்லியிருக்கிறாரு இன்னொன்று வந்து ஈராக்கை பற்றி சொல்லியிருக்கார் ஈராக்கில் இருக்கக்கூடிய குர்திஸ்தான்கள் தொடர்ந்து எங்களுக்கு தொல்லைகள் கொடுத்துக்கொண்டு மர்மமான முறையில் தாக்கல் நடத்தி கொண்டு எங்களுக்கு பேரளவுக்கான இழப்புகளை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள் அதனால் எங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு நலன் கருதி வர சம்மரில் ஈராக் குர்திஸ்தானே ஈரான் குர்திஸ்தானை எங்களோட எங்களோட நிலப்பகுதியோடு நாங்கள் இணைக்க போகிறோம் வார் ஸ்டார்ட் அப்படின்ட்டு ஒரு டிக்கடிச்சிட்டாரு அப்படின்னா இந்த ஆளாளுக்கு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஆக்கிரமிக்குன்னு நினைக்கிறாங்க இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களே இந்த வரைபடத்தில் ஒரு ஏரோ மார்க் மாதிரி போட்டிருக்கும் பார்த்தியா இன்றைக்கி காலையில் லைட்டாக ஒன்று தாக்கல் நடத்திட்டாங்க அதாவது இந்த கத்திரிப்பூ கலர் மாதிரி இருக்குது இல்லையா இந்த பகுதி ஃபுல்லாக நாங்கள் பிடிக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க அந்த கத்திரிப்பூ கலரில் கீழே இருக்குது பார்த்தியா அது வந்து டெரிட்டரி அண்டர் த கியா குர்திஸ் ரீஜியன் கவர்மெண்ட்டு மேலே இருக்கிறது வந்து ஈராக் குர்திஸ்தான் இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக இருக்கிறாங்க ஆக்சுவலாக மேலே பச்சை கலர் இருக்கு இல்லையா அந்த பச்சை கலர் கூட துருக்கி ஈராக்னுடைய பகுதியை பிடிச்சு வச்சுக்கிட்டு எங்களுடைய பாதுகாப்புக்காக நாங்கள் பிடிச்சு வைக்கிறோன்றக்காங்க எங்களுடைய பாதுகாப்புக்காக தான் அப்படின்னா இது எப்படி சொல்லலான்னு வச்சுக்கோங்களேன் இப்போ பக்கத்தில் ஒரு ஒரு ஒருத்தர் வந்து ஒரு அஞ்சு ஏக்கரா இருக்குது நம்ம விட ஒரு பத்து ஏக்கரா இருக்குது அந்த அஞ்சு ஏக்கராக்காரங்க வந்து அடிக்கடி நம்மளை சும்மா தொந்தரவு படுத்திட்டு தாக்கல் நடத்திவிட்டு வந்தால் அவங்கள அடித்து ஒரு ஒரு ஏக்கரா பிடிச்சி நம்ம பக்கம் வச்சுக்கிறது நம்ம என்ன பண்ணுறோம் அவ்வளோதான் இது எங்களுதான் போ அந்த பக்கம் ஏன்னா நீ அடிக்கடி தாக்கல் நடத்துறீங்க இப்போ உங்கள் பகுதியை மீறி நீ எங்களுக்குள்ளே வரமாட்டிங்க இல்லையா அதனால் அந்த ஒரு ஏக்கரவும் சேர்த்து நம்ம எடுத்துகிட்டு மீதி நாலு ஏக்கரை அவங்ககிட்ட கொடுத்துடுறது இப்போ உங்களுக்கு கான்செப்ட் புரிஞ்சிச்சு இல்லை அந்த மாதிரி ஏற்கனவே துருக்கி அந்த நிலப்பகுதியை பிடிச்சி வச்சிருக்கிறாங்க ஈராக்கு கிட்டேருந்து அதுவே இன்னும் உரிமை கொண்டாட்ருக்குற அதுவே தப்புன்றாங்க இப்போ இது வேறு சொல்கிறாங்க சரி இது ஒன்று ஆயிப்பச்சா அடுத்து இன்னொரு டைலாக்கு சொல்கிறேன் என்னென்னா சைப்ரஸ் சைப்ரஸ் வந்து அடையங்க சைப்ரஸ் பகுதியை பொறுத்த வரைக்கும் அந்த தீவே எங்களுது தான் போனால் போகுதுன்னு சொல்லிட்டு கிரீ விட்டு வச்சா ரொம்ப சொல்கிறாங்க அதையும் நாங்கள் பிடிக்கிற நிலமை வந்துடும் அதே ஒரு அன்கான்ஸ்டியூஷன் தான் அதாவது கிரீஸ் வச்சிருக்கிறதே ரொம்ப தவறு தான் அது கூட நம்ம நம்மளோடய நம்மளோடைய ஆக்கணுன்ற மாதிரி சொன்ன உடனே வெளியூர் அமைச்சரில் ரொம்ப கொதித்து விழுந்துட்டார் என்ன நினச்சிட்ருக்கீங்க யார்கிட்ட வந்து பேசுகிறீங்க அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க இதை நான் உங்களுக்கு வரைபடத்தோடு சொல்கிறேன் இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களே இந்த வரைபடத்தில் சைப்ரஸ் ஃபஸ்ட்டு வரைபடம் மஞ்சள் கலரும் இன்னொரு கலர் இருக்கா இது கீழே இருக்கிறது என்னென்னா டெரிட்டரி கண்ட்ரோல்டு பை கிரீக்கு மேலே இருக்கிறது என்னென்னா துருக்கியை வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்காங்க நடுவில் பச்சை இருக்க மாதிரி இருக்கு அது வந்து யூஎன் வந்து க்ரீன் ஜோன் போட்டு வச்சுருக்காங்க நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஈக்குவலாக பிரித்து வச்சுருக்குறாங்க இன்னொரு வரை என்னன்னா என்னென்னா துருக்கிக்கு கீழே பாரு சிரியா லெபனான் பக்கத்தில் இருக்க பற்றி சைப்ரஸ் இந்த இருந்து தான் இங்கே இஸ்ரேலுக்கு தேவையான இஸ்ரேலேருந்து காசாவுக்கு தேவையான உதவிகளை கொண்டு வரேன்னு சொல்லிட்டு அமெரிக்கா அனௌன்ஸ் பண்ணி இந்த இருக்கா அது இந்த தீவு தான் சைப்ரஸ் தீவு தான் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா இது எங்களோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குது அவங்க உரிமை கொண்டாட முடியாதுன்னு சொல்கிறாங்க அவங்க சொல்வதற்கான இன்னொரு காரணங்கள் என்னென்னா இந்த வரைபடத்தில் பாருங்கள் கிரீஸ் எங்கே இருக்குது இந்த தீவு மட்டும் எந்த எண்டில் இருக்குது பாருங்கள் துருக்கியோட எண்டில் இருக்குது இ இந்த பக்கம் இருக்கா ஸோ அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா எங்களுதுன்னு கிளைம் பண்ணுறாங்க ஸோ ஃபைனாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதியை கிட்டத்தான் நெருங்கிட்டோம் அர்மீனியா அசர் அர்மீனியா அசர்பைசான் பொறுத்த வரைக்கும் என்னென்னா நேட்டோ நாடுடைய தலைவர் அர்மீனியாவுடைய தலைவரை பார்த்து இன்றைக்கி பெரிய அளவுக்கான ஒரு உத்தரவாதம்லாம் கொடுத்து அவர் ஆறுதல் சொல்லியிருக்கிறாரு உக்ரைன் மாதிரி உங்களை நான் காப்பாற்றிடுவேன் அளவுக்கு அமைதி பேச்சுவார்த்தை ஈடுபடலாம் இல்லைன்னா நம்ம ஒரு வகையில் பேசிக்கலான்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க ஏன்னா நேட்டோ நாடுகள் எல்லாமே கிறிஸ்டியன் பேஸ்டு நாடுகள் அவங்க அர்மீனியா சப்போர்ட் பண்ணுவாங்க அஸர்பைசான் வந்து இஸ்லாமிக் பேஸ்டு நாடுகள் அவங்களுக்கு ஆப்போசிட்டாக இருப்பாங்கிறதுல பெருசாக ஒரு ஒரு செப்பரேஷன்லாம் இருக்காது நம்மளுக்கு இதில் என்ன பிரச்சனைன்னா பாஷ்யம் அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க இந்த உங்களுக்கு டா எண்டிங்கு இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களே இந்த வரைபடத்தில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் ஒரு சின்னதாக கலரில் ரவுண்டு போட்டு காட்டியிருக்கேன் பாருங்கள் வெரின் கீப்பர் அப்படின்ற ஒரு இடமும் சஃபுலு அப்படின்ற ஒரு பகுதி இரண்டு அதுக்கு கீழே அசர்பைசான் ப கோ்ட்டுக்கு இந்த பக்கம் பாருங்கள் ஆர்டிவசம் அப்படின்ற ஒரு பகுதி அப்படியே இங்கே வந்தோம்னா இந்த அசர்பைசான் கிளைம் அட்ரெட் மேலே இருக்கக்கூடிய பகுதி கார்கி அப்படின்ற ஒரு பகுதி இந்த நாலு கிராமங்களும் எங்களோட பகுதிக்கு சொந்தமானது இந்த பகுதியை நீங்கள் கிளைம் பண்ணிங்க அப்படின்னா இந்த வாரம் எண்டுக்குள்ளே நம்ம சண்டையை வச்சுக்கலாம் சண்டே போட்டு யார் ஜெயிக்கிறமோ அவங்க பிடிச்சிக்கலாம் அவ்வளோதான் நான் பொறுமையாகலாம் இருக்க மாட்டேன் அப்படின்னு அர்மீனியா சொல்லிட்டாங்க அசர்பைசானும் வந்து கிட்டத்தட்ட நாங்களும் தயார்ன்னுட்டாங்க ஆக மொத்தம் நேட்டோ தனது வேலைகளை வந்து சிறப்பாக செஞ்சுட்டாங்க காலையில் நான் ரவிக்குமார் ஆர்கே சேலம் நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் அந்த வேலை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும் நம்ம இதில் யூரோப் யூனியன் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா அந்த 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 நியூஸ் அப்படியே க்ளோஸ் பண்ணியிருக்கேன் அவ்வளோதான் அதுமாதிரி நம்ம இழுக்க விரும்பலை நான் நான் மற்ற டீட்டில் சொல்கிறேன் நான் காசாவில் ரஃபா பகுதிக்குள்ளே நுழையக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருபத்தி ஆறு நாடுகளும் ஒன்றாக ஒரு ட்ராப் லெட்ரு ஒன்று எழுதுகிறாங்க இஸ்ரேலுக்கு உடனடியாக நீங்கள் வாரன் நிறுத்தணும் மனிதாபிமான அடிப்படையில் உதவிகளை செய்யணும் இந்த சீஸ் ஃபயர் வந்து கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க இவங்க மட்டும் இல்லாமல் ஜாக் ஷெல்லிவன் அவர்களும் என்ன சொல்லிட்டார்னா எங்கள் வார் ரஃபா பகுதிக்குள்ளே நுழையாதீங்க உங்களுக்கு மில்ட்ரினுடைய இன்டெலிஜென்ட் ஆள் எங்கக்கிட்ட அனுப்புங்க எங்ககிட்ட வேறு ஒரு பிளான் இருக்குது இப்போதைய நிலைமைக்கு மனிதாபிமானம் வந்து உதவி செய்ய முடியாதனால அங்கே ம வாழ்க்கை வாழ்க்கையை தரம் வந்து ரொம்ப மோசமாயிடுச்சு மினும் நம்ம தாக்கல் நடத்த முடியாது வேறு பிளானை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணால் இப்போதைக்கு இந்த பிளான் வேண்டாம் ஹோல்டு பண்ணுங்கள் இஸ்ரேல் ஹோல்டு பண்ணுங்க அண்ணம் பேச்சை கேளுங்க அப்படின்னு ரொம்ப உத்தரவாதமாக நே என்ன சொல்கிறது ஒரு கடின உத்தரவாகவே சொல்லியிருக்காங்க இஸ்ரேல் ஃபாலோ பண்ணுதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் அல்ஷிஃபா மருத்துவமனை நேற்று நான் உங்களுக்கு மாற்றி சொல்லிட்டேன் இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல இந்த வரைபடத்தில் இங்கே பகுதி அதாவது ஏற்கனவே வெளியேற சொன்னாங்க இல்லையா அந்த பகுதிக்குள்ளே அந்த அல்ஷிஃபா மருத்துவமனைக்குள்ளே தாக்கல் நடத்தியிருக்காங்க இருக்கும் அது இல்லாமல் ஐம்பது கன்மேன் நூ இருந்து நூற்றி இருபது பேர் பக்கம் வந்து கைது பண்ணியிருக்கன்ற ஒரு தகவலை இன்னைக்கு சொல்லியிருக்காங்க ஸோ நான் காம்யூனிஸ்ட் பகுதியில் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த பக்கம் அதாவது நார்த் சைடில் முழுக்க இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குதுன்னு சொல்லப்பட்டிருந்தாலும் அந்த ஒரு மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் மட்டும் போயிட்டுருக்குன்னு இருக்கிறது அந்த ட்ரீட்மெண்ட் போகும்போது தான் அந்த தாக்கல் நடந்துறப்ப தான் வந்து சொல்லப்படுகிறது ஸோ இதுதான் இதில் கூட இன்னொரு விஷயம் என்ன சொன்னாங்கன்னா அல்ஜி ரிப்போர்ட்டரை கைது பண்ணாங்கன்னு சொன்னாங்க இல்லையா இன்னைக்கு பன்னெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் விருட்டாங்க ஆனால் அவர் வந்து என்ன சொல்லிட்டாருனா என்னை அடி அடின்னு ஃபுல்லாக அடிச்சிட்டாங்க எவ்வளோ அடிக்க முடியுமோ அடிச்சிட்டாங்க என்கிட்ட கர முக்கியமான இது எல்லாத்தையும் பிடுங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க ஃபைனலாக இந்த வீடியோ நிறைய பகுதி நிறைய பகுதியில் இஸ்ரேல் டமாஸ்கஸ் பகுதியில் இரண்டு தாக்குதலை முன்னெடுத்திருக்காங்க டமாஸ்கஸ்க்கு மேலே நான் அந்த வரை படத்தில் யாப்ரூட் அப்படின்ற பகுதி இருக்குல்ல யாப்ரூட் பகுதியில் திடீர் தாக்குதல் நடத்தியிருக்கிறது இஸ்ரேல் மார்ச் பத்தொம்போது அதிகாலை இரண்டு பத்து மணிக்கு நடத்தியிருக்காங்க இந்த தாக்குதலை ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ரவிக்குமார் ஓ நன்றி வணக்கம்